ஒரு உண்மையை சொல்கிறேன், இந்தியாவில் உள்ள 100% ஆண்களுமே காய்ந்து போனவர்கள் தான். அதில் 99% பேர் ரொம்பவும் காஞ்சி போனவங்க. அந்த ரொம்பவும் காஞ்சி போனவங்க தொழில் அதிபராக இருக்கலாம், பெரிய செலிப்ரிட்டியாக கூட இருக்கலாம், புரியுதா? பெரிய மகான்கள், ஞானிகள் நீங்கள் நம்பக்கூடியவங்களாக கூட இருக்கலாம். அவங்களும் ரொம்ப காஞ்சி போனவங்க தான். அதே மாதிரி இளைஞர்களையும் மற்ற குடும்ப துணை இல்லாதவங்க, குடும்ப வாழ்க்கையில் சந்தோஷமாக இல்லாதவங்க, இவங்க தான் 90% பேர் இருக்காங்க. இவங்க எல்லாத்துக்கும் ஆண்டி மட்டும் இல்லை, பாட்டி கூட அழகாகத்தான் தெரியும். ஆண்டி லவர் கேள்விப்பட்டிருப்பீங்க, ஆனால் பாட்டி லவரும் இந்தியாவில் ரொம்ப அதிகம். எங்கெல்லாம் காமத்துக்கு எதிரான பிரச்சாரம், காமம் தவறாக பார்க்கப்படுதோ அங்கெல்லாம் இப்படி காமம் ரீதியான கொடூரமான மனிதர்கள் இருப்பாங்க. வாய்ப்பும் வசதியும் கிடைச்சா அவங்க எல்லா அட்டுழியமும் பண்ணுவாங்க. அது கிடைக்கலைன்னா தெரியாமல் கொலை பண்ணுவாங்க, கற்பழிப்பு பண்ணுவாங்க. இதுக்கு ஒரு வடிகாலை ஏற்படுத்தி தரணும். அது அரசாங்கம் ஏற்படுத்தி தர மாட்டுது. ஏன்? காமத்துக்கு மட்டும் வடிகாலை ஏற்படுத்தி தந்துட்டா பெரும்பாலான ஆண்கள் கல்யாணமே பண்ண மாட்டாங்க. பெண்கள் இப்படி கல்யாணத்துக்கு இப்போ டிமாண்ட் பண்ணுறாங்கல்ல, 1 லட்சம் சம்பாதிக்கணும், கார் வச்சுருக்கணும், ஆண்களுக்கு இவ்வளோ டிமாண்ட் பண்ணுறாங்க. ஒரே ஒரு காரணம் தான், ஆசை 60 நாள், மோகம் 30 நாள். ஆம்பளைக்கு வடிகால் கிடச்சிச்சின்னா கல்யாணம் பண்ண மாட்டான். பெண்களுக்கு தான் பெரிய ஆபத்து. சுயசார்பாக இருக்கணும், புரிஞ்சுக்கிட்டீங்களா? அதே மாதிரி எவ்வளோ பேர் அழகான பெண்ணாக இருக்கட்டும், அவன் ஆசை முடிஞ்சோடனே தள்ளிப்படு தாசின்னு தான் சொல்லுவான். மனித இயல்பு இதுதான். அதனால் பெண்கள் வந்து தன்னுடைய அழகை வச்சுக்கிட்டு, தன்னுடைய இளமையை வச்சுக்கிட்டு ஒரு ஆண் ஆதிக்கம் பண்ண முயற்சி பண்ணாதீங்க. உங்களுடைய குணத்தால், உங்களுடைய செயல்பாடு மூலமாக ஒரு ஆணை நீங்கள் ஆதிக்கம் பண்ணீங்கன்னா அந்த ஆண் தானாகவே உங்களை விரும்புவான், தானாகவே உங்களுக்காண்டி உண்மையாக இருப்பான், உங்களை விட்டு கொடுத்துட மாட்டான். வெறும் அழகும் இளமையும் மட்டும் உங்களை வாழ வச்சிடும், உங்களை ஜெயிக்க வச்சிடும் நினச்சி வீணாக போயிடாதீங்க. அது தற்காலிக வெற்றிகளை தரலாம், ஆனால் நிரந்தர வெற்றியை தராது. நிரந்தர வெற்றி ஆளுமை பண்பும் பொறுப்புணர்வும் கொண்ட பெண்ணுக்கு தான் எப்போதுமே கிடைக்கும். அதுக்குன்னு பெண் அடிமையாருன்னு சொல்லலை. ஆளுமை உள்ள பெண்ணாக இருக்க பட்சத்தில் ஆண் அடங்கி போக ரொம்ப விரும்புவான். பொறுப்புணர்வு கொண்ட பெண்ணாக இருந்தால் அவனுக்கு ரொம்ப பிடிக்கும். பெரிய ஆளுமையாக அந்த பொறுப்புணர்வு பெண்கிட்ட தன்னை ஒப்படைக்க ரெடியாக இருப்பான். பெரிய ஆளுமை மிக்க ஆண்களையே நான் சொல்ல வரேன், புரிஞ்சுக்கிட்டீங்களா? இளமை, அழகு, மேக்கப்பு, ஆடம்பரம், தான் தோண்டித்தனம், தான் தோண்டித்தனத்தை சுதந்திரமாக நினைக்கிறது, இப்படிலாம் செஞ்சு தான் பல பேர் இழக்கிறீங்க. உங்களுடைய பெண் தோழிகளும் சரி, உங்களுடைய பெண் முதியோர்களும் சரி, பெரிய உளவியல் பெண் நிபுணர்களும் சரி, இன்றைக்கி வரைக்கும் ப்ராக்டிக்கலாக முதிர்ச்சி அடையாதவர்கள் தான். இதை ஏற்றுக்கிட்டாலும் சரி, ஏற்றுக்கிறாட்டாலும் சரி தான் உண்மை. நீங்கள் நினைக்கிற பெண் ஞானிகளாக கூட இருக்கணும், பெண் ஆன்மீக குருக்களாக கூட இருக்கட்டும், அவங்களும் முதிர்ச்சி அடையாதவர்கள் தான். ப்ராக்டிக்கலாக அட்வைஸ் பண்ணிட்டு பெரிய ஆளாயிட முடியாது. ப்ராக்டிக்கலாக வாழ்ந்து காட்டக்கூடிய எந்த அருகதையும் இல்லாதவங்க தான்.
புரிஞ்சுக்கோங்க. புரிஞ்சுக்கிட்டீங்களா? இந்த ரியாலிட்டி காமத்தை கடப்பது தான், ஆளுமை பண்பையும் பொறுப்புணர்வையும் வளர்த்து கொள்வது தான். இதை வளர்த்து கொண்டால் ஒரு பெண் சரியானவளாக இருப்பாள், அந்த குடும்பம் சரியாக இருக்கும், அவனுடைய காதலனோ கணவனோ நல்லா இருப்பான், அவனுடைய பிள்ளைகள் சரியாக இருக்கும். மொத்த சமுதாயம் நல்லா இருக்கணும்னா ஒரு பெண் சரியாக இருக்கணும். புரிஞ்சுக்கிட்டீங்களா? இதை சொல்கிற ஒவ்வொருத்தரும் யாராக இருந்தாலும் ஒன்று காமத்தை வென்றவர்கள் கிடையாது, காமத்தை கட்டுப்படுத்தியவர்கள் என்பதெல்லாம் பொய். அது நானாக இருந்தால் கூட. ஆனால் காமத்தை கடந்து கொண்டிருப்பவன் என்ற உண்மையை வெளிப்படையாக சொல்ல தைரியம் எனக்கு உண்டு. பேரன்புடன் உங்கள் கேஜி.